வணக்கம் மகளே. நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை சாந்தி நகரைச் சேர்ந்தவர்தான் சிம்சன் என்கிற புஷ்பராஜ், வயது 25. தனியார் வங்கியில் வேலை செய்து வருகிறார். இவரது தங்கைதான் சரோஜா என்கிற சரோஜினி, வயது 23. பொறியியல் பட்டதாரியான இவர் நாகர்கோயிலில் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்தார். அப்போது இன்ஸ்டாகிராம் மூலம் கள்ளக்குறிச்சியை சேர்ந்த விஜயகுமார் என்ற 24 வயது வாலிபருடன் சரோஜினிக்கு பழக்கம் ஏற்பட்டது. விஜயகுமார் தருமபுரி பாப்பிரெட்டிப்பட்டியில் சிமெண்ட் கம்பெனியில் வேலை செய்து வந்தார். இவர்களின் நட்பு காதலாக மலர்ந்தது. இருவருமே வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்றாலும் தொடர்ந்து பழகி வந்துள்ளனர். இவர்களின் காதல் விவகாரம் சரோஜினியின் பெற்றோருக்கும் அண்ணனான சிம்சன் புஷ்பராஜுக்கும் தெரிய வந்ததை அடுத்து அவரை வேலைக்கு அனுப்பவில்லை. வீட்டிலிருந்த அவரிடம் காதலை கைவிடுமாறு கட்டாயப்படுத்தியுள்ளார். ஆனாலும் அவர் விஜயகுமாருடன் தொடர்ந்து பேசி வந்துள்ளார். சில மாதங்களுக்கு முன்பு சரோஜினி வீட்டை விட்டு வெளியேறி விஜயகுமாரின் வீட்டில் தஞ்சமடைந்துள்ளார். அப்போது விஜயகுமாருடைய வீட்டில் கணவனை பிரிந்த அவருடைய சகோதரி இருந்திருக்கிறார். அவர் அந்த பெண்ணுக்கு அறிவுரை கூறியிருக்கிறார். இரு வீட்டாருடைய சம்மதத்துடன் தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், இப்படி ஓடி வந்து திருமணம் செய்யக்கூடாது என அவருக்கு அறிவுரை கூறி, நாங்களே உங்கள் வீட்டுக்கு வந்து பெண் கேட்கிறோம் என்று கூறி சரோஜினியை மீண்டும் அவர் நெல்லைக்கே திருப்பி அனுப்பி வைத்திருக்கிறார். இதனால் திரும்ப சரோஜினி அவருடைய பெற்றோர் வீட்டிற்கே வந்திருக்கிறார். அதன் பிறகு பெற்றோர்கள் சரோஜினியை தொடர்ந்து காதலை மறந்துவிடும்படி வலியுறுத்தியதால் விரக்தியடைந்த அவர் சில நாட்களுக்கு முன்பு விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றதாக கூறப்படுகிறது. இதையடுத்து அவரது அண்ணனான சிம்புசன் புஷ்பராஜ் விஜயகுமாரை தொடர்பு கொண்டு காதல் விவகாரம் குறித்து பேசி முடிவெடுக்கலாம் வாருங்கள் என அழைத்திருக்கிறார். அதன்படி அவரும் சிமெண்ட் கம்பெனியில் இருந்து நண்பர்களுடன் ரயிலில் நேற்று காலை நெல்லைக்கு வந்துள்ளார். ரயில் நிலையத்துக்கு நண்பரான சிவாவுடன் வந்த சிம்சன் புஷ்பராஜ் விஜயகுமாரை மட்டும் தங்களுடன் பைக்கில் அழைத்துச் சென்றிருக்கிறார். பாளை சாந்தி நகர் 2வது தெருவில் சிவாவின் வீட்டின் மாடிக்கு சென்று மூவருமே காதல் விவகாரம் தொடர்பாக பேசியுள்ளனர். அப்போது உடன்பாடு ஏற்படாததால் ஆத்திரமடைந்த சிம்சன் புஷ்பராஜும் அவருடைய நண்பரான சிவாவும் சேர்ந்து அரிவாளால் சரமாரியாக விஜயகுமாரை வெட்டி படுகொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். தகவலறிந்து பாளையங்கோட்டை போலீசார் வந்து சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இது குறித்து போலீசாரும் வழக்கு பதிவு செய்து சிம்சன் புஷ்பராஜ், விஜய், அவருடைய நண்பரான சிவா ஆகியோரை கைதும் செய்தனர். விஜயகுமாரை கொலை செய்துவிட்டு அரிவாளை அங்குள்ள வாட்டர் டேங்கில் போட்டு சென்றது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அந்த அரிவாளை போலீசாரும் மீட்டனர். வேறு சமூகத்தை சேர்ந்த வாலிபர் காதல் விவகாரத்தால் கொல்லப்பட்ட சம்பவமானது பாளை பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.